வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மழைக்கு இதமாக சூப்பராக கம கமன்னு ஒரு சிம்பிளான ஒரு தக்காளி சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரிய ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி புதினா இலை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீளமான இருக்குன்னா பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அதே போல் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. எண்ணெயில் மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அளவுக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றணும். தண்ணி வந்து சூடு பண்ணிட்டேன். சூடான தண்ணியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். ஜீரக சம்பா அரிசி ஒரு கப் எடுத்து நல்லா கழுவிட்டு 20 நிமிஷம் ஊற வச்சு தண்ணி வடிய விட்டுருக்கேன். இப்போ இது வந்து கொதிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ ஜீரக சம்பா அரிசி ஊற வச்சதை சேர்த்துக்கலாம். ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுலாம். கலந்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கிளறி விட்டோம்னா அருமையான தக்காளி சாதம், சிம்பிளான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி வந்து இது மாதிரி அரைச்சி ஊற்றி பண்ணும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சாதம் சாப்பிட்றதுக்கும் நல்லா ப்ளைனாக இருக்கும். அவ்வளோதான். இது கூட சிக்கன் 65 வச்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த மழைக்கு சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.